10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மொழிக் கொள்கை விவகாரத்தில் மத்திய அரசை எப்படி நம்புவது என்று மக்களவையில் திமுக எம்பி கனிமொழி கேள்வி எழுப்பியுள்ளார். மக்களவையில் பேசிய அவர், கேந்திரிய வித்யாலயாக்களில் மாநில மொழியே கற்றுத் தருவோம் என்று சொல்கிறீர்கள். தமிழ்நாட்டில் 45 கேந்திரிய வித்யாலயாக்கள் இருக்கிறது. அங்கு நீங்கள் எப்படி தமிழ் சொல்லித் தருவீர்கள்? அங்கே இருக்கக்கூடிய ஒரு வகுப்பில் 20 மாணவர்கள் சேர்ந்து தலைமை ஆசிரியரிடம் கோரிக்கை வைக்க வேண்டுமாம். அப்படி வைத்தால்தான் அதற்காக ஆசிரியர் நியமிக்கப்படும் என்றும், ஆசிரியர் கிடைத்தால்தான் அவர்கள் நியமிக்கப்பட்டு அங்கே தமிழ் சொல்லி தரப்படும் என்று சொல்கிறார்கள். தமிழ்நாட்டிலேயே நாங்கள் கோரிக்கை வைத்து கெஞ்சி போராடிதான் தமிழ் கற்றுக்கொள்ள வேண்டும். 45 பள்ளிகளில் 15 பள்ளிகளில்தான் தமிழ் சொல்லி தரப்படுகிறது. மொழிக் கொள்கையிலேயே நீங்கள் நியாயமாக நடந்து கொள்கிறீர்கள் என்று எப்படி நினைக்க முடியும்? ரயில் நிலையங்களில் கூட டிக்கெட் வாங்க முடியவில்லை. அங்கேயும் இந்தி திணிக்கப்பட்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட அரசாங்கம் எங்கள் மீது இந்தியை மட்டுமில்லாமல் சமஸ்கிருதத்தையும் திணிக்கின்றது. குழந்தைகளுக்கு உணவு தரக்கூடிய PM Poshan திட்டத்திற்கு கூட போதிய நிதியை ஒதுக்க முடியாத நீங்கள் எங்களுக்கு கல்வியை பற்றி சொல்லி தருகிறீர்கள். இதை நாங்கள் தலைவணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். ஆனால் தமிழகத்தில் பெரும்பாலான தனியார் நடத்தும் CBSE பள்ளிகளில் தமிழ் பேசுவதே தண்டனைக்குரிய குற்றமாக இருக்கிறது.